வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். என்னுடைய இன்ஸ்டாகிராம் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில் பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். எங்கள் ஊரில் மஞ்சள் தரமாக கிடைக்கிறது. ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்புகள் எப்படி உள்ளது? கவிதாமணி, பட்டதாரி, ஈரோடு மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் மஞ்சள் சாகுபடியில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை, பவானி, மொடக்குறிச்சி ஆகிய பகுதிகளில் மஞ்சள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கே சாகுபடி செய்யப்படும் மஞ்சள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்படும் மஞ்சள் உலக புகழ் பெற்றது. மஞ்சள் உணவுப் பொருளாகவும் ஆயுர்வேத மருந்து பொருளாகவும் அழகு சாதன பொருளாகவும் பயன்படுவதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மஞ்சள் மூன்று வகையான பயன்பாட்டிற்காக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் மஞ்சள் கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு கூட்டி மஞ்சள் பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் தயாரிக்கும் மஞ்சள் பவுடருக்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தயாரிக்கும் மஞ்சள் பவுடருக்கு பிராண்ட் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் மஞ்சள் ஏற்றுமதி செய்ய ஸ்பைசஸ் போர்டு, இந்திய அரசின் நறுமணப் பொருட்களுக்கான ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் மஞ்சள் மற்றும் மதிப்பு கூட்டி மஞ்சள் பவுடர் ஆகியவற்றை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.